அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வர போகிறாருங்க செவ்வாய். முழுமையாக இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அதற்கு முன்னதாகவே அதற்கான பலன்களை தற்போதிலிருந்தே கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் திகழக்கூடிய வித்யா காரகனான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான புதனை சமகிரகமாகவும் பகை கிரகமாகவும் பார்த்தாலும் கூட ராசிக்கு சற்று தாராளமான அதிரடியான மாற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சிறப்பான கிரகமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் இருந்தே அற்புதமாக சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாய் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப்போகிறார். ஏனென்றால் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அஷ்டமாதிபதியும் அதே சமயம் சகாயாதிபதியும் வெற்றிக்கே அதிபதியான மூன்றாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த வேளையில் அவர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இடம் தொழில் ஸ்தானம் என்பதால் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாக உண்டு. ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான நன்மையை மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அள்ளி கொடுக்கிறார். அதைவிட சற்று குறைவு என்றாலும் மிக சிறப்பான பலன்களை ஐந்து, பத்து மற்றும் ஏழு ஆகிய இடங்களில் அள்ளி கொடுப்பாருங்க செவ்வாய். அந்த வகையில் பார்க்கும்போது மிக சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாய் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். ஏனென்றால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு பணியை செய்தாலும் அதை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே செவ்வாயினுடைய பங்களிப்பு இல்லை என்றால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடுவது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படும். எனவேதான் அவ்வளவு வலிமை வாய்ந்த மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் என்பது உறுதியாகவே இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சண்டை சச்சரவுகள் அகலக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சகோதரக்காரகன் உத்வேகக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் இந்த தருணத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உடன் பிறந்தவர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே பாதியில் நின்ற பணிகளை முடிக்க முடியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களையும் இன்னல்களையும் சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் என்றைக்கோ செய்த முதலீடு இந்த தருணத்தில் உங்களுக்கு பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிக தனலாபத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தடைதாமதங்கள் சிக்கல்கள் அகன்று மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உங்களை சுமூகமாக தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமம் பிரச்சனை அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அப்போது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு வருகிறது. பழைய வாகனங்கள் மற்றும் பல்வேறு வகையான பழைய பொருட்களை கொடுத்துவிட்டு புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மிக பெரிய அளவில் இருந்த காரிய தடைகள் முற்றிலும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவர் என்று அழைக்கக்கூடிய குரு சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் மட்டும் என்று உறுதியாகவும் திட்டவட்டமாகவும் சொல்லிவிட முடியும். அந்த வகையில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் அமர்ந்து தனது சிறப்பு பார்வையை ஜென்ம ராசி நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களில் செலுத்துகிறாருங்க. குறிப்பாக செவ்வாய் மிக வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து நான்காம் பார்வையாக ஜென்மராசியை பார்ப்பது நன்மையை நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்துல அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்வதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான தடைகள், காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சப்தம பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் தடை தாமதம் இல்லாமல் பல்வேறு வகையான சுப காரியங்களை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்களை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எட்டாம் பார்வையாக மிகவும் வலுவாக செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை விலகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அனுகூலமான அமைப்பு நிறைவாக கிடைக்க போகிறது. பொதுவாழ்வு மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக முக்கியமான நகர்வுகள் நடைபெறப் போகின்றன. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் கன்னிராசிக்காரர்களுக்கு இனி துரிதமாக வெற்றி கிடைக்கும். இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் அகன்று தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக இனி தாரதப்பட்டை கிளிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி, நீண்ட நாட்களாக காத்திருந்த நல்ல நேரம் என்று அமைவதற்கான யோகம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.